Dhanush கோலிவுட்டில் நடிக்கிறாரு, பாலிவுட்டில் நடிக்கிறாரு, ஹாலிவுட்டில் நடிக்கிறாரு. Actor, director, producer, singer, dancer, lyricist இப்படின்னு எல்லாத்துலேயும் கலக்குறாரு. இன்றைக்கி நம்ம புகழ்ந்து பேசுகிறோம், பார்க்குறோம். ஆனால் இவர் tamil சினிமாக்குள்ளே என்ட்ராகும்போது இவருக்கு வந்த விமர்சனங்கள், அதுக்கப்புறம் இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள், படங்கள், அதுலேருந்து வந்த சக்ஸஸ், ஃப்ளாப்ஸு, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். Welcome to our channel cinema lover Surya. 2002 Dhanush நடித்த ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் ஆகுது, துள்ளுவதோ இளமை. இந்த படத்தை அவங்க அப்பா கஸ்தூரி ராஜா டைரக்ட் பண்ணியிருந்தார். அவங்க அண்ணன் selvaragavan ஸ்க்ரீன் பிளே எழுதியிருந்தார். யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருந்தார். இருந்தும் இந்த படம் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட் ஆகலை, பிலோ ஆவரேஜ் தான். அந்த சமயத்தில் தனுஷுக்கு வந்த விமர்சனங்கள்லாம் ரொம்ப அவர் மனசை கஷ்டப்படுத்துகிற வகையில் இருந்திருக்கு. அந்த விமர்சனங்கள்லாம் என்னென்னா, ஒரு ப்ரொடியூசருக்கோ இல்லை டேரக்டருக்கோ பையனாக இருந்து அவர் பார்க்க அழகாக இல்லைனாலும் தேவாங்க மாதிரி இருந்தாலும் கூட, ஒல்லியாக இருந்தாலும் கூட படத்தில் ஹீரோவாக நடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்துகிற வகையில் விமர்சனங்கள் வந்திருக்கு. இதையெல்லாம் கவனித்து பார்த்துட்டு இருக்க selvaragavan 2003 காதல் கொண்டேங்கிற படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தில் dhanush நடிக்கிறாரு. படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணுறாரு. இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட். இப்போது dhanushோட தோற்றத்தை பற்றி பேசினவங்க எல்லாமே விமர்சனங்களை மாற்றுறாங்க. சினிமாக்கு அழகோ உடல் அழகோ எதுவும் தேவையில்ல, நல்ல நடிப்பு திறமை இருந்தால் போதுங்கிற மாதிரி அந்த விமர்சனங்கள் மாறுது. அதே வருஷத்தில் திருடா திருடி ரிலீஸ் ஆகுது, சூப்பர் ஹிட் ஆகுது. 2004 dhanushக்கு 3 படம் ரிலீஸ் ஆகுது. புதுக்கோட்டையிலிருந்து சரவணன், சுல்லான், ட்ரீம்ஸ். இதில் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் படம் ஆவரேஜாக போகுது. சுல்லானும் ட்ரீம்ஸும் ஃப்ளாப் ஆகுது. 2005 dhanushக்கு 2 படம் ரிலீஸ் ஆகுது. தேவதையை கண்டேன், அது ஒரு கனாக்காலம். தேவதையை கண்டேன் படம் ஆவரேஜாக ஓடுது, அது ஒரு கனாக்காலம் ஃப்ளாப் ஆகுது. 2006 புதுப்பேட்டை, திருவிளையாடல் ஆரம்பம்னு 2 படம் ரிலீஸ் ஆகுது. காதல் கொண்டேன் ஹிட்டுக்கு அப்புறம் selvaragavan, dhanush, யுவன் சங்கர் ராஜா 3 பேரும் ஜாயின் பண்ணி இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. படம் ஹிட் ஆகுது. திருவிளையாடல் ஆரம்பம் படமும் மக்கள் மத்தியில் நல்லா பேசப்படுது, ஹிட் ஆகுது. 2007 dhanushக்கு 2 படம் ரிலீஸ் ஆகுது. பரட்டை என்கிற அழகு சுந்தரம், அப்புறம் polladhavan. பரட்டை என்கிற அழகு சுந்தரம் ஃப்ளாப் ஆகுது. ஆனால் polladhavan ஒரு பெஸ்ட்டு காம்போவை tamil சினிமாவுக்கு தேடி தருது. அந்த கூட்டணி யார் யாருன்னா dhanush, vetrimaaran, ஜிவி பிரகாஷ். polladhavan படம் சூப்பர் ஹிட் ஆகுது. polladhavan படம் இந்த பெஸ்ட்டு காம்போவை மட்டும் தந்தது இல்லாமல் பல்சரோட மாசு, அந்த பல்சர் பிஜிஎம் பிரேக் அடித்தா கூட அந்த பிஜிஎம் வர மாதிரிலாம் செட் பண்ணியிருந்தோம். அப்புறம் dhanushோட அந்த ஃபங்க் ஹேர் ஸ்டைல் அப்படின்னு நிறையா நல்ல மெமரிஸை நமக்கு தந்திருக்கு. 2008 dhanushக்கு ஒரு படம் தான் ரிலீஸ் ஆகுது, யாரடி நீ மோகினி. இந்த படத்தோட டேரக்டர் தான் என்னோட ஃபேவரட் டேரக்டர் மித்ரன் ஜவஹர். இந்த படம் ஒரு ஃபீல் குட் படமாக ரிலீஸ் ஆகி ஃபேமிலி என்டர்டெய்னராக பட்டையை கிளப்புது. 2009 dhanushக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, படிக்காதவன். இந்த படத்தில் விவேக்கோட காமெடி அல்டிமேட்டாக இருக்கும். படம் கமர்ஷியலாக ஹிட் ஆகுது. யாரடி நீ மோகினி சக்ஸஸ்க்கு அப்புறம் மித்ரன் ஜவஹர் dhanush கூட்டணியில் 2010 2 படம் ரிலீஸ் ஆகுது, குட்டி, உத்தமபுத்திரன். இந்த 2 படமுமே பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாக ஆவரேஜாக இருந்தாலும் மக்கள் மனசில் இன்றைக்கும் ஃபீல் குட்டாக இருக்குது. 2011 dhanushக்கு 5 படம் ரிலீஸ் ஆகுது. aadukalam, வேங்கை, மயக்கம் என்ன, மாப்பிள்ளை, seedan. polladhavan ஹிட்டுக்கு அப்புறம் மறுபடியும் சேர்ந்த இந்த கூட்டணி ஒரு பேங்கரான ஹிட்டை தருது, Aadukalam. Best actor, best director, best screenplay, best choreography. இந்த படத்துக்கு 4 தேசிய விருது கிடச்சிருக்கு. வேங்கை ஹிட், மயக்கம் என்ன ஆவரேஜ், மாப்பிள்ளையும் சீடனும் ஃப்ளாப் ஆகுது.
2012இல் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ஷனில் அனிருத் மியூசிக்கில் dhanush ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகிற படம் 3. படம் ஆவரேஜாக போகுது. 2013இல் dhanushக்கு 3 படம் ரிலீஸ் ஆகுது. ராஞ்சனா, மரியான், நையாண்டி. இதில் பாலிவுட்டில் ரிலீஸ் ஆன ராஞ்சனா சூப்பர் ஹிட் ஆகுது. மரியான் ஆவரேஜாக போகுது. நையாண்டி ஃப்ளாப் ஆகுது. dhanushக்கு 2011இல் ரிலீஸ் ஆகி பயங்கர ஹிட்டான aadukalam படத்துக்கு அப்புறம் 2014 வரைக்கும் ஒரு பெரிய ஹிட் எதுவுமே இல்லை. அப்போது 2014இல் பயங்கரமாக ரிலீஸ் ஆனிச்சு வேலையில்லா பட்டதாரி. இந்த படத்தில் எல்லா சாங்ஸும் ஹிட்டு, படமும் பயங்கர ஹிட்டு. 2015இல் dhanushக்கு 4 படம் ரிலீஸ் ஆகுது. சமிதாப், அநேகன், maari, தங்கமகன். இதில் மாரியும் அநேகனும் ஹிட் ஆகுது. சமிதாப்பும் தங்கமகன் படமும் ஃப்ளாப் ஆகுது. 2016இல் dhanushக்கு 2 படம் ரிலீஸ் ஆகுது. பிரபு சாலமன் டைரக்ஷனில் தொடரி, எதிர்நீச்சல் டைரக்ட் பண்ண துரை செந்தில்குமார் டைரக்ஷனில் கொடி. இதில் தொடரி ஃப்ளாப் ஆகுது, கொடி ஆவரேஜ் ஹிட் ஆகுது. 2017இல் dhanushக்கு 2 படம் ரிலீஸ் ஆகுது. பவர் பாண்டி, வேலையில்லா பட்டதாரி பார்ட் 2. பவர் பாண்டி dhanushே டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணார். படம் ஹிட் ஆகுது. வேலையில்லா பட்டதாரி 2 படம் ஆவரேஜ். 2018இல் the extraordinary journey of the Fakir, Vadachennai, Maari 2. இதில் Maari 2 average hit. The extraordinary journey of the Fakir below average. Vetrimaaran Dhanush கூட்டணியில் வந்த vadachennai blockbuster hit. 2019இல் vetrimaaran Dhanush கூட்டணியில் asuran படம் ரிலீஸ் ஆகுது. vadachennai பார்ட் 2 ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஆடியன்ஸ்க்கு ஒரு ஷாக்காக இருந்தாலும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுது asuran. அகைன் dhanush, vetrimaaran, GV Prakash கூட்டணி மறுபடியும் ஒரு தரமான ஹிட்டை தருது. ஜிவிஎம் டைரக்ஷனில் என்னை நோக்கி பாயும் தோட்டா ரிலீஸ் ஆகுது. படம் ஃப்ளாப் ஆகுது. 2020இல் கொடி படத்துக்கு அப்புறம் துரை செந்தில்குமார் dhanush கூட்டணியில் பட்டாஸ் படம் ரிலீஸ் ஆகுது. ஆவரேஜ் ஹிட் ஆகுது. 2021இல் 3 படம் ரிலீஸ் ஆகுது. அட்ராங்கீரே, கர்ணன், ஜகமே தந்திரம். இதில் மாரி செல்வராஜ் dhanush கூட்டணியில் வந்த கர்ணன் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுது. கார்த்திக் சுப்பராஜ் dhanush கூட்டணியில் வந்த ஜகமே தந்திரம் ஃப்ளாப் ஆகுது. அட்ராங்கீரே ஆவரேஜாக போகுது. 2022இல் 3 படம் ரிலீஸ் ஆகுது. தி கிரேமேன், thiruchitrambalam, நானே வருவேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அனிருத்தும் dhanushும் சேர்ந்து ஒர்க் பண்ண படம் தான் thiruchitrambalam. இந்த படம் நல்ல ஃபீல் குட் ட்ராமாவாக இருந்ததால் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்குலாம் பிடிச்சி படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுது. selvaragavan dhanush, யுவன் சங்கர் ராஜா காம்போவில் வந்த நானே வருவேன் ஆவரேஜ் ஹிட் ஆகுது. 2023இல் தமிழ்லையும் தெலுங்குலையும் எடுக்கப்பட்ட வாத்தி படம் ஹிட் ஆகுது. 2024இல் ராக்கி, சாணி காகிதம் படங்களை டைரக்ட் பண்ண அருண் மாதேஸ்வரன் கேப்டன் மில்லருங்கிற படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. ஆனால் படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. படம் ஃப்ளாப் ஆகுது. dhanushோட 50வது படம் ரிலீஸ் ஆகுது raayan. இந்த படத்தை dhanushே டைரக்ட் பண்ணியிருந்தாரு. படம் ஆவரேஜ் ஹிட். இப்போ ஃபைனலாக dhanushக்கு ரிலீஸ் ஆகிருக்க பேன் இண்டியா படமான kubera தேட்டரில் ஓடிட்டுருக்கு. சினிமாவில் நல்ல இடத்துக்கு வர அழகு தேவையில்ல, திறமை இருந்தால் போதும்னு நிரூபித்தவர் தான் dhanush. dhanush உண்மையிலேயே மாஸ் தான். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது சூர்யா, சினிமா லவ்வர் சூர்யா. பாய்.